Dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na.
அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி பண்டிகைக்கான மற்றொரு பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி தாயார நாம நோன்பிருந்து வணங்குறதுனால நமக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அதனாலதான் நாம இந்த வரலட்சுமி பண்டிகையினால மிகவும் ஸ்ரத்தையோட கொண்டாடுறோம். இந்த விரத நாள்ல முறையான ஒரு பூஜையை செஞ்சு அன்னைய வழிபட்டா தாலி பலம் கொடுத்து தனம் தானியம் முதலான ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுப்பா. நம்ம வீட்டுல கலசம் வச்சு அம்மனை அதுல எழுந்தருள செஞ்சு நாம வழிபடலாம். அந்த மாதிரி முறையான கலசம் எப்படி வைக்கிறதுங்கிறதையும் கலசம் வச்சதுக்கு பின்னாடி நாம செய்ய வேண்டிய ஏற்பாடுகளையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். வரலட்சுமி பண்டிகைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க கண்டிப்பா ஒரு வாரத்துக்காவது அசைவம் சாப்பிடாம இருக்கணும். விரத நாளுக்கு முதல் நாள் நாம அம்மனை வீட்டுக்கு அழைக்கிற அன்னைக்கே நாம சங்கல்பம் செஞ்சு வேண்டிக்கணும். நாம முதல்ல ஒரு சுத்தமான இடமா பார்த்து தேர்ந்தெடுக்கணும். அந்த இடம் பாத்தீங்கன்னா அம்மனுடைய முகம் கிழக்கு இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த இடத்துல கோமியம் தெளிச்சு சுத்தப்படுத்திட்டு ஒரு மணப்பலகை வச்சு அது மேல அஷ்டதல பத்ம கோலம் போடணும். அந்த கோலத்து மேல மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சுக்கணும். மகாலட்சுமி தாயாரை அமர்த்தும் போது இந்த அஷ்டதல பத்ம கோலம் கண்டிப்பா போடணும். அதனால தவறாம நீங்களும் போட்டுக்கோங்க. அடுத்து நாம வாழை இலை போட்டு இன்னைக்கு அம்மனை அமர்த்த போறோம். அதனால இந்த மாதிரி ஒரு வாழை இலையோட நுனி பாகம் அம்மனுடைய வலப்புறம் வர்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி வாழை இலை இல்லாம நாம தட்டு வச்சு கூட கலசம் வைக்கலாம். அந்த தட்டு பாத்தீங்கன்னா வெள்ளி, பித்தளை இல்லைன்னா செம்பாலானதா இருக்கணும். அது மேல கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அதுல மஞ்சள் குங்குமம் இது ரெண்டும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாம இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கணும் கலசம் வைக்கிறதுக்கு. நான் இன்னைக்கு வெள்ளி சொம்பு எடுத்திருக்கேன். இது இல்லாம நீங்க பித்தளை இல்லைன்னா செம்பாலானதை கூட நீங்க வைக்கலாம். இந்த சொம்புக்கு நூல் சுத்தி தான் நான் இன்னைக்கு வழிபாடு செய்ய போறேன். இந்த நூல் சுத்துறது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு இப்போ நான் எடுத்திருக்கிற நூல் பாத்தீங்கன்னா இதுல 3 நூல் ஒன்னா சேர்த்த மாதிரி இருக்கும். ஒற்றை நூல் நம்ம கலசத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மஞ்சள் நிற நூல் நமக்கு கடையில கிடைக்கும், அது மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா வெள்ளை நிற நூல் இருந்தாலும் நாம அதுல மஞ்சள் தடவி உபயோகப்படுத்தலாம். முதல்ல நூலை இந்த மாதிரி சொம்புல வச்சு பிடிச்சு அதை 3 சுத்து சுத்திக்கணும். அப்போதான் கொஞ்சம் கிரிப்பா இருக்கும். அதுக்கப்புறம் நாம கீழேயும் மேலேயும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல நம்ம சுத்த ஆரம்பிக்கலாம். சுத்தும் போது நூலை நல்லா டைட்டா பிடிச்சு சுத்தணும். இல்லைன்னா அந்த சொம்புல நூல் நிக்காது, வழுக்கிட்டு வந்துரும். இந்த மாதிரி நூல் சுத்துறதுக்கு முன்னாடி இந்த நூலை ஒரு தடவை தண்ணீர்ல அலசிக்கோங்க. இந்த நூல் எதுக்காக நாம சுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த நூல் சுத்துறதுங்கிறது நாம கலசத்துக்கு வஸ்திரம் அணிவிக்கிறதுக்கு சமமாகும். நாம கலசத்துக்கு புடவை கட்டுவோம், இல்லைன்னா ஜாக்கெட் பீஸை கூட நாம புடவை மாதிரி சுத்தி விடுவோம். அந்த மாதிரி எதுவுமே செய்யலைன்னா கூட இந்த மாதிரி நூலை மட்டுமே சுத்தி கூட நாம கலசம்ங்கிறத வைக்கலாம். சிம்பிளா கலசம் வச்சு வழிபடணும், அதுக்கு எதுவுமே ஜாக்கெட் பீஸ் எதுவுமே கட்டாம வழிபாடு செய்யணுங்கிறவங்க இந்த மாதிரி நூல் சுத்தி வழிபாடு செய்யலாம். கலசம் வச்சு தான் வழிபாடு செய்யணுங்கிறது இல்லை. உங்களால முடிஞ்சா கலசம் வச்சு அம்மனை எழுந்தருளை செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா வெறும் லக்ஷ்மி தாயாருடைய படம் மட்டுமே வச்சு கூட நீங்க வழிபாடுங்கிறத செய்யலாம். அதையும் நான் அடுத்து வர்ற பதிவுல உங்களுக்கு எப்படி வழிபடணும்னு நான் வந்து பதிவு கொடுக்குறேன். சொம்புல இந்த மாதிரி நூல் சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் இதுல வந்து 5 இடத்துல சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கலசத்துக்கான சொம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இதுல வந்து நாம 2 விதமா இந்த கலசத்தை வைக்கலாம். ஒண்ணு வந்து தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணீர்ல வந்து லக்ஷ்மிக்குரிய பொருட்கள் எல்லாம் போட்டு அம்மனை எழுந்தருள செய்யலாம். இல்லைன்னா நாம அரிசியை நிரப்பி கூட அந்த பொருட்கள் எல்லாம் போட்டு இந்த கலசத்தை வைக்கலாம். நான் வந்து இதுல இப்போ பச்சரிசி நிரப்பியிருக்கேன். அதுவும் வந்து பாதி தான் நிரப்பியிருக்கேன். ஏன்னா நம்ம அடுத்து வந்து இதுல சில பொருட்கள் எல்லாம் சேர்க்க போறோம். அதுக்காக நான் வந்து கொஞ்சம் இடத்தையும் விட்டுருக்கேன். அடுத்து இந்த கலசத்தை வந்து அப்படியே அந்த அரிசி மேல வச்சுக்கலாம். வச்சு இதுல வந்து மஞ்சளும் குங்குமமும் முதல்ல போடணும். அதுக்கப்புறம் 5 ஏலக்காய், 5 கிராம்பு போட்டுக்கோங்க. கூடவே 5 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டுக்கோங்க. இது கூட நாம வந்து தங்க காசு இல்ல வெள்ளி காசு இருந்தா இது ரெண்டையும் போட்டுக்கலாம். அப்படி தங்க காசு இல்லைனாலும் நாம ஏதாவது ஒரு சின்ன தங்கம் ஏதாவது வீட்டுல இருந்தா கூட அது கூட போட்டுக்கலாம். வெற்றிலை பாக்கு பூ வச்சுக்கணும். கூடவே வந்து மஞ்சள் கொம்பையும் வச்சுக்கலாம். இதுக்குள்ள நான் வந்து இந்த சின்ன வளையல்களையும் வச்சுக்கிறேன். இது கூடவே நம்ம வந்து அம்மனுக்கு உகந்த சோழி, கோமதி சக்கரம், சின்ன சங்கு இதெல்லாம் கூட போடலாம். சிம்பிளா வைக்கிறவங்க இந்த மாதிரி வச்சாலே போதும். அதுக்கு மேல 5 மாவிலை எடுத்து இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. கலசத்துக்கு தேங்காய் வந்து நாம இந்த மாதிரி முழுசா இருக்கிற மாதிரி பார்த்து எடுக்கணும். இந்த தேங்காய் வந்து பார்த்து எடுக்கும் போது இதுல வந்து எங்கேயுமே கண்ணு தெரியாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மேல இருக்கிற நாரை எல்லாம் விட்டு கீழே இருக்கிற நாரை எல்லாத்தையுமே வந்து நாம எடுத்துடணும். இது வந்து அங்கங்க பிசுறு பிசுறா இல்லாம இந்த நார் எல்லாத்தையுமே வந்து சுத்தமா எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மஞ்சளை வந்து இந்த மாதிரி தண்ணியா கலக்கி இந்த தேங்காய் முழுக்க வந்து நாம தடவி விட்டுக்கணும். இந்த மாதிரி மஞ்சள் தடவுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து இந்த தேங்காயை தண்ணீர்ல அலசிட்டு எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த மாதிரி மஞ்சளை தடவிக்கலாம். ஒரு இடத்துல கூட பிள்ளி இல்லாத மாதிரி நல்லா சுத்தி வந்து எல்லா இடத்துலயுமே தடவி விட்டுக்கோங்க. மேல இருக்கிற நாறு எல்லா இடத்துலயுமே வந்து இந்த மாதிரி தடவி எடுத்து ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா 10 நிமிஷம் வச்சாலே அது எல்லாமே காஞ்சிரும். இதுக்கப்புறம் நாம வந்து இந்த தேங்காயில கவனிக்க வேண்டியது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோடுகள் இருக்கும். இந்த கோடு நேரா வந்து நம்ம பொட்டு வைக்க கூடாது. இந்த கோடுகளை விட்டு இந்த மாதிரி 2 கோடுகளுக்கும் நடுவுல இருக்கிற பாகத்துல தான் நாம வந்து அம்மனுக்கு முக அலங்காரம் செய்யணும். இப்போ சில பேர் வந்து கண்ணு மூக்கு எல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறவங்க வந்து இந்த பாகத்துல தான் கண்ணு மூக்கு வாய் இதெல்லாமே பொருத்தணும். நான் வந்து அம்மனுடைய முகம் வைக்க போறேன். அதனால நான் வந்து இன்னைக்கு சிம்பிளா ஒரே ஒரு பொட்டு தான் வச்சிருக்கேன். இதுக்கப்புறம் இந்த தேங்காயை அப்படியே கலசத்துல வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து இந்த மாதிரி அழகான அம்மனுடைய திருவுருவம் இருக்கு. இந்த முகத்தை தான் நான் இன்னைக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண போறேன். இதுல வந்து பின்னாடி இந்த மாதிரி 2 சைடும் கம்பி கொடுத்துருக்காங்க. அதுல 2 பக்கமும் இந்த மாதிரி கயிறை கட்டி நாம வந்து இந்த தேங்காயில அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி கட்டிக்க போறோம். இந்த மாதிரி முகம் வச்சு கட்டும் போது பார்த்து நிதானமா கட்டிக்கணும். ஏன்னா அந்த கலசம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரணம் கொண்டும் கலசம் வந்து சாயக்கூடாது. அதனால பார்த்து நிதானமாவே கட்டிக்கோங்க.
இந்த மாதிரி கிரீடம் எல்லாமே வந்து நிறைய மார்க்கெட்ல அம்மன் அலங்காரத்துக்காக கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது நீங்க வாங்கி வச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா தேங்காயில வைக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட். இது வந்து பூவெல்லாம் மாட்டுறதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். இதுல இந்த பார்ட்டிஷன் எல்லாம் கொடுத்துருக்கறனால ஒரு 3 லைனுக்கு வந்து நாம அடுக்கடுக்கா பூக்களை வந்து போட்டு விடலாம். இந்த முகத்துக்கு வந்து இந்த மாதிரி அலங்காரம் எல்லாம் எப்படி பண்றதுன்னு என்னோட சேனல்ல பதிவு வந்து கொடுத்துருக்கேன். நீங்க பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி முகம் எல்லாம் உங்ககிட்ட இருந்தா வைங்க, இல்ல வாங்கி வைக்க முடிஞ்சவங்க வாங்கி வைக்கலாம். முடியாதவங்க சாதாரணமா வெறும் தேங்காய் மட்டுமே வச்சு கூட வழிபாடு செய்யலாம். அம்மனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். அந்த தேங்காய் கலசத்து மேல உங்களுக்கு எவ்வளவு பூ வேணுமோ, எவ்வளவு அடுக்கடுக்கா போடணுமோ நீங்க போட்டு அம்மனை அலங்காரம் பார்க்கலாம். லக்ஷ்மி வந்து அலங்கார பிரியை, அதனால நீங்க எவ்வளவு அவளை அலங்காரப்படுத்துறீங்களோ அவ்வளவு வந்து அவ சந்தோஷமும் அடைவா. இந்த கலசம் வச்சதுக்கு அப்புறம் நாம இந்த கலசத்துல அம்மனை ஆவாகனம் செய்யணும். பிராண பிரதிஷ்டை மந்திரம் தெரிஞ்சவங்க சொல்லலாம், இல்லனா வரமகாலட்சுமி ஆவாகயாமின்னு 3 தடவை நாம சொல்லி மகாலட்சுமி தாயாரை இந்த கலசத்துல எழுந்தருள செய்யலாம். நாம இந்த மாதிரி கலசம் வந்து ஒரு தடவை வச்சதுக்கு அப்புறம் அந்த கலசத்துல இருக்கிற தேங்காய் ஆகட்டும் அந்த பூவாகட்டும் நம்ம வந்து திரும்ப திரும்ப தொடுறதுங்கிறது செய்யக்கூடாத ஒண்ணு. அதனால அலங்காரம் செய்யறதோட சரி, திரும்ப திரும்ப அந்த கலசத்து மேல கை வைக்க கூடாது. மகாலட்சுமிக்கு உகந்தது நெய் விளக்கு. சகலவித செல்வத்தையும் நம்ம வீட்டுக்கு எல்லா வித நலன்களையும் தர்றது இந்த நெய் விளக்கு வழிபாடு தான். இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல லட்சுமி தாயாருக்கு நாம வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்குல நாம நெய் தீபம் ஏத்துறதுனால சகலவித சௌபாகியங்களையும் பெறலாம். தாயாரை எழுந்தருள செஞ்ச உடனே நம்ம வந்து தாயாருக்கு முதல் விஷயமா செய்யக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா தாம்பூலம் வைக்கணும். வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கொம்பு இதெல்லாமே கட்டாயமா வைக்கணும். வியாழக்கிழமையே நம்ம வீட்டுக்கு அம்மனை அழைச்ச உடனே இந்த தாம்பூலத்தையும் அப்பவே வச்சு நாம தீப ஆராதனையும் காட்டிக்கணும். இங்க கர்நாடகால இன்னொரு பழக்கமும் இருக்கு. இந்த நாள்ல அம்மனுக்கு மடி கட்டுவாங்க. அதுக்காக நான் வந்து ஒரு தட்டுல பச்சரிசி, கொப்பரை தேங்காய், கட்டி வெல்லம், வளையல், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே வச்சிருக்கேன். இதை வந்து நாம ஒரு சிகப்பு நிற துணியில கட்டி அம்மன் முன்னாடி வைக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தட்டுல கூட நாம வைக்கலாம். மடி கட்டுறதுக்கு வைக்கிற அரிசி எல்லாமே வந்து நாம மறுவாரம் நாம வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் யாராவது சுமங்கலி பெண்களுக்கு தானமா கூட கொடுத்துடலாம். இதுக்கப்புறம் நாம முக்கியமா அம்மனுக்கு தாலி கயிறு கட்டணும். உங்ககிட்ட தங்கத்திலான தாலி இருந்தா அதையே கட்டிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மஞ்சள் கொம்பால நாம தாலி கட்டிக்கலாம். நம்ம தாலி கயிறுக்கு யூஸ் பண்ற மஞ்சள் கொம்பு வந்து இந்த மாதிரி அதுல வந்து சின்ன சின்ன கொம்பு வந்து 2 முளைச்சிருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லாத பிளெயினா இருக்கிற மஞ்சள் கொம்பை வந்து நாம தாலிக்கு உபயோகப்படுத்த கூடாது. அந்த கொம்புல இந்த கயிறை 2 சுத்து சுத்தி 3 முடிச்சு போட்டுக்கணும். நான் வந்து ஒரு முடிச்சு தான் போட்டிருக்கேன். ஆனா நீங்க வந்து 3 முடிச்சு போட்டுக்கோங்க. கயிறு நான் வந்து இப்போ சாதாரண கயிறு தான் எடுத்திருக்கேன். நீங்க வந்து மஞ்சள் கயிறை கடையிலேருந்து வாங்கி நீங்க கட்டிக்கலாம்.
இதுக்கப்புறம் நாம நோம்பு கயிறு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி 3 3 இருக்கிற கயிறு வந்து ஒரே மெஷர்மெண்ட்ல 3 கயிறு எடுத்திருக்கேன். அதாவது இந்த நோன்பு கயிறுக்கு நமக்கு தேவைப்படுறது 9 கயிறு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நாம இதுல வந்து 9 கட்டு போட்டுக்கணும். இந்த நோன்பு கயிறுக்கு மொத்தமா 9 கட்டு போடணும். ஆனா இந்த கயிறுல நம்ம வந்து இப்போ 8 கட்டு போட்டா போதும். இன்னொரு கட்டு வந்து நம்ம பூ வச்சு சுத்தி கட்டும் போது 9 கட்டு கணக்கு வந்துரும். நான் வந்து இதுக்கு மஞ்சள் நிற நூல் எடுத்திருக்கேன். நீங்க வந்து வெள்ளை நிற நூல் இருந்துச்சுன்னா அதுல வந்து கொஞ்சம் மஞ்சள் தடவி நீங்க வந்து உபயோகப்படுத்திக்கோங்க. நூலை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு வெற்றிலை எடுத்து அதை வந்து நல்லா சுத்திக்கோங்க. சுத்தி அது மேல இந்த மாதிரி ஒரு பூவை வச்சு அதை வந்து இந்த கயிற்றுல வச்சு அப்படியே கட்டிக்கணும். இப்போ நோன்பு கயிறும் ரெடி ஆயிருச்சு. இந்த நோன்பு கயிறு யாரெல்லாம் கட்டலாம்னா விரதம் இருக்கிறவங்க கட்டிக்கலாம். விரதம் இல்லாதவங்க கட்ட தேவையில்லை. வீட்டுல மூத்த சுமங்கலிகள் இருந்தா அவங்க கையார கட்டிக்கலாம். இல்லைன்னா கணவர் கையார கூட நம்ம கட்டிக்கலாம். இந்த நோன்பு கயிறை வலது கையில கட்டிக்கணும். லக்ஷ்மி தாயாருக்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை மாலை குபேர காலம்னு சொல்லப்படுது. அதனால நாம வரலட்சுமி பண்டிகைக்கு முதல் நாளான வியாழக்கிழமை மாலையிலேயே இந்த கலசத்தை ஏற்பாடு செஞ்சு நம்ம வீட்டு வாசல்ல கொண்டு போய் வச்சு நம்ம வீட்டுக்கு வந்த உறவினர்கள் சொந்தக்காரங்களை நம்ம எப்படி சந்தோஷமா வரவேற்போமோ அதே மாதிரி அம்மனையும் நாம உற்சாகத்தோட தக்க மரியாதையோட வாசல்ல நின்று பாவனை செஞ்சு நாம உள்ள அழைக்கணும். உள்ள அழைக்கிறதுக்கு முன்னாடியே நாம கலசத்துக்கு முன்னாடி நம்ம 2 விளக்கு ஏத்தி வச்சு கற்பூர தீபாராதனை காட்டி நாம உள்ள அழைக்கணும். அதுக்கப்புறம் அந்த கலசத்தை நம்ம வீட்டுல ஏற்கனவே நம்ம தயார் நிலையில வச்சிருக்கிற மணப்பலகை மேல கொண்டு வந்து வச்சுக்கணும். இதுக்கப்புறமா நாம மேற்கொண்டு செய்யக்கூடிய பூ அலங்காரங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். அம்மனுக்கு தீபாராதனையும் காட்டிக்கணும். ஏத்துற தீபம் வந்து அன்னைக்கு கொஞ்ச நேரம் எரிஞ்சா போதும். மறுநாள் வரைக்கும் இந்த தீபம் எரியணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே மாதிரி மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருளை பெற சுக்கிரவாரம்ங்கிற வெள்ளிக்கிழமை நாள் வந்து ரொம்பவும் உகந்த ஒரு நாள். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல சூரியன் உதயமான 2 மணி நேரத்துக்குள்ள மகாலட்சுமி தாயாரை பூஜிக்கிறது, தரிசனம் செய்யறது, இது எல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற்றுக் கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் தாமரை பூவுல வாசம் செய்பவள். அதனால தாமரை பூ இதழ்கள் கொண்டு 108 லட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி தாயாருக்கு நாம அர்ச்சனைங்கிறது செய்யலாம். கலசம் வச்ச உடனே அம்பாளுக்கு நாம தாலி கயிறும் கட்டிக்கணும். இந்த தாலி கயிறு கட்டும் போது 3 முடிச்சு போட்டு கட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் கொம்புல மஞ்சளும் குங்குமமும் வச்சு விட்டுக்கோங்க. அதோட அம்மனுடைய நெற்றிலையும் குங்குமத்தை வச்சு அக்ஷதையும் போட்டு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சாலே சாட்சாத் அந்த அம்பிகையே வந்து அந்த இடத்துல சந்தோஷமா நிலை கொள்வா. இந்த லட்சுமி விரதத்தால அபரிமிதமான பலன்களை நாம அடையலாம். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகள்ல சாட்சாத் மகாலட்சுமி தேவியே வாசம் செய்வதா ஐதீகம் உண்டு. லட்சுமி தாயாரை வழிபடுறதுனால நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் எல்லாமே உண்டாகும். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால மாங்கல்ய பலம் நிலைக்கும், செல்வம் வளரும், மங்கள வாழ்க்கை அமையும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். ஜாதகத்துல சுக்கிர தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இருந்தா இது எல்லாமே நீங்கும். பிரிந்திருக்கும் தம்பதிகள் வந்து ஒண்ணு சேர்வாங்க.
சுமங்கலி பெண்கள் இந்த பூஜையின் போது மஞ்சள் கயிறை வந்து அம்பாள் முன்னாடி வச்சு எடுத்து கட்டிக்கலாம். இதனால தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். ஆனா இந்த நாள்ல வந்து நாம மாங்கல்ய கயிறு மாத்தக்கூடாது. இந்த கயிறை வந்து நாம நம்ம கழுத்துல 3 நாள் வரைக்கும் கட்டி அதுக்கப்புறமா நாம கால்படாத இடத்துலயோ இல்லைன்னா மரத்தின் மேல கூட நம்ம போட்டுடலாம். குறைஞ்சது ஒரு 5 பேருக்காவது நீங்க இந்த நாள்ல மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் வச்சு கொடுங்க. அது வந்து சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாருக்கே கொடுத்ததுக்கு சமமாகும். அம்மனுக்குரிய நாமாவளிகள், ஸ்தோத்திரங்கள், பாடல்கள் இதெல்லாமே பாடி அந்த நாளுக்குரிய பூஜைகளை முடிச்சுக்கணும். மறுநாள் புனர் பூஜை செய்யும் போது மகாலட்சுமியை எழுந்தருள செஞ்ச அந்த கலசத்தை அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சமையலறையில அரிசி வைக்கிற பாத்திரத்துக்குள்ள இந்த கலசத்தை வச்சு மகாலட்சுமி தாயே என்றென்றும் எங்கள் வீட்டில் நீ அஷ்டலட்சுமியின் வடிவமாக எழுந்தருளி அருள் செய்யணும்னு வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த கலசத்தை கலைச்சு அதுல பயன்படுத்தி இருக்கிற தேங்காய சமையலுக்கு இனிப்பு வகைகள் ஏதாவது செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். காரமான உணவுகள் வந்து இதுல செய்யக்கூடாது. நம்ம கலசத்துக்குள்ள போட்டிருக்கிற அந்த பொருள் எல்லாமே வந்து நம்ம கலசம் கலைச்சதுக்கு அப்புறம் அதை நம்ம வீட்டுல பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் வைக்கலாம். இதனால லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுல குடியிருந்து நல்ல ஒரு செல்வ வளத்தையும் கொடுப்பா. விரதம்ங்கிறது ஒரே எண்ணத்துல இடைவிடாத ஒரே சிந்தனையில மனதை ஒன்றின் மீதே நிலைநிறுத்துவது ஆகும். அதனால இந்த நாள்ல அம்பிகையை மட்டுமே மனதுல நினைச்சு வேண்டிக்கோங்க. அனைவருடைய வாழ்க்கையிலுமே வளம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Dim dum da na da dim da na na dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na.